அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு உடுமலை பைபாஸ் ரோட்டில் கோமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம கோமங்கலம் தான் ட்ராவல் பண்ணி வந்தால் ஒரு பத்தாம் நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன். அந்த ஸ்டார்டிங்கில் இருக்கிறதா பார்த்தீங்கன்னா தார் ரோடு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபது அடி தடம் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும், செப்பரேட்டாக வந்து கிடச்சிருங்க. நம்ம உள்ள ஒரு ஜஸ்ட் ஒரு நூறு அடி வந்தால் போதும், நம்ம பூமிக்குள்ளே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து தனி தடம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஏக்கருமே வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான எம்டி லேண்டு தான். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு வந்து நீட்டாக இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வந்து போட்டு எடுத்துருக்காங்க. பாருங்கள், பக்கத்தில் வந்து தோப்பு இருக்குது, நல்லா அருமையான தோப்பு. இந்த ஏரியா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. நம்ம லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரும் குட்டை ஒன்று இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாமே வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையாக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த மூணு ஏக்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு தனி சர்வீஸ் வந்து செப்பரேட்டாக வந்து கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் சர்வீஸ் தான் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா தெற்கில் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு தனி சர்வீஸ் வந்து கூடிய சர்வீஸ் வந்து கிடச்சிரும். கிணத்தை வந்து வீடியோவோட எண்டில் காமிக்கிறேன், பார்த்துங்க. சூப்பரான கிணறு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு அடி கிணறுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ வரைக்கும் வந்து மேலால் இருக்குது. இவர் யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. இந்த மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணிக்கு வந்து போட்டு வந்து எடுத்துருக்கிறாரு. நம்மளுக்கு ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ்க்கு அருமையான இடம். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிச்சிருக்க பார்த்தீங்களா, அந்த எண்டு கார் நிற்கிறத வந்து தார் ரோடு. ப்ளஸ் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி தடம் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு. கிணறு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெட்டி முடிச்சிருக்கிறாருங்க. அதுக்கு வந்து த்ரீ ஒன் சர்வீஸ் இருக்குது. அதில் தான் வந்து பாய்ச்சிட்டு இருக்கிறாரு. நல்ல ஒரு அருமையான பூமி. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கிணறு அருமையான கிணறு. வாட்டர் சோர்ஸும் பார்த்தீங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸு. தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே குறையாது. அந்த மாதிரி ஏரியாவில் அந்த பூமி அமைஞ்சிருக்கு. பாருங்கள், வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையாக இருக்கக்கூடிய ஏரியா. ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பருக்கு அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த ஃபீல்டு வந்து நான் காமிக்கிறேன்.